ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வாய்ப்புகளை இழக்காதே. பில் கேட்ஸ். நம்ம சின்ன வயசுல இருந்தே பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம்னா பில் கேட்ஸ் அப்படிங்கிற ஒரு பர்சனை நம்ம என்னைக்குமே வந்து மிஸ் பண்ணவே மாட்டோம். உலக பணக்காரர் பட்டியல்ல எப்பவுமே முதல் இடத்துல இருக்கிறவர் வந்து பில் கேட்ஸ். ஒரு தடவை ஒரு பிரஸ் மீட்ல ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்கிறாரு, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்க எப்படி பணக்காரர்கள் பட்டியல்ல எப்பவுமே முதல் இடத்துல இருக்கிறீங்க, அதுக்கு காரணம் என்ன, எப்படி உங்களோட ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு பில்கேட்ஸ் அவரோட கேள்விக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லாம ஒரு பிளாங்க் செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்து, இந்த செக்ல நீங்க எவ்வளோ அமௌண்ட்டை வேணாலும் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட கொடுத்தாராம். உடனே அந்த ரிப்போர்ட்டர் வந்து, எனக்கு வந்து இந்த செக்கெல்லாம் வேணாம், இந்த பிளாங்க் செக்கெல்லாம் வேண்டாம், என்னோட கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே பில்கேட்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டரை பார்த்து சிரிச்சுக்கிட்டேவும், நான் இப்போ ஒரு பிளாங்க் செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்தேன், நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் ஃபில் பண்ணியிருக்க முடியும், ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்க முன்னாடி ரொம்ப ஸ்மார்ட்டாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டாம், கேள்விக்கு மட்டும் ஆன்சர் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நான் இப்படி கொடுத்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பிளாங்க் செக்கில் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வேணாலும் ஃபில் பண்ணி இந்த நிமிஷமே நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்க. இப்படி நீங்கள் சின்ன சின்ன வாய்ப்புகளை மிஸ் பண்ணுறதுனால தான் நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்க. நான் எந்த ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியை கூடயும் என் லைஃப்பில் வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். அதை தனக்கு எப்படி சாதகமாக பயன்படுத்துறது, அதில் நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் அதில் தேடுவேன். என்னோட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவேன். அதுதான் வந்து என்னோட வெற்றியின் ரகசியம் அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட சொன்னாராம். அதே போலதாங்க எப்போவுமே நமக்கு வந்து சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்து தெரியும், நமக்கு கிடைக்கவும் செய்யும். ஆனால் அதை எல்லாமே பார்த்துட்டு இந்த இதுல இருந்து போய் நம்ம எப்படி பெருசாக முடியும், இந்த வாய்ப்புகளை வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைச்சு அதை அலட்சியமா நினைச்சோம் அப்படின்னா நம்ம காலம் பூரா இப்படியே ஆவரேஜா இருக்க வேண்டியதான். இந்த சின்ன வாய்ப்புகள் கூட தனக்கு தன்னோட திறமையை நிரூபிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்தோம் அப்படின்னா அந்த சின்ன வாய்ப்பு ஒரு பெரிய சக்சஸை கொண்டு வந்து நம்ம கையில சேர்க்கும். அதுதான் வந்து பில்கேட்ஸ் இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துல சொல்லியிருக்காரு. ஓகே, எப்பவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து நம்ம வாழ்க்கையில நழுவ விடக்கூடாது.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கூட நமக்கு கொடுக்கலாம். அதை தான் இந்த கதை சொல்லுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.